நிறைய கனிம வளம் உள்ள ஸ்டேட் அது. ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா அயனும் கோலும் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரி பீகாரும் மிக மிக அதிக கனிம வளம் மற்றும் விவசாயம் ஆகியவற்றில் மிக மிக சிறந்த மாநிலம் அது. இந்த இடத்துல நமக்கு என்ன புரிய வருதுன்னா, நார்வேக்கு விவசாய பொருட்கள் மீதும் விளைபொருட்கள் மீதும் அங்கே இருக்க பீகாரில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் மேலும் ஒரு கண்ணு இருக்குது. இதை தவிர ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பாதுகாப்பு எல்லை ஓரம் அப்படின்னு பார்த்தோம்னா, பீகாருக்கும் நேபாளுக்கும் அப்படியே திறந்த வெளி மைதானம் மாதிரி தான் பார்டர். அங்கே ஒன்றும் பெருசாக பாதுகாப்பெல்லாம் கிடையாது. நேபாளிஸ் ரொம்ப சர்வசாதாரணமாக பீகார் உள்ள வருவாங்க. இதே மாதிரி பீகாரிகளும் அங்கே போவாங்க. ஆனால் பீகாரிகள் அங்கே போகிறது ரொம்ப கம்மி, நேபாளிகள் தான் வருவாங்க. நேபாள் இன்னைய தேதி வரைக்கும் சைனாவை சார்ந்து இருக்கிறதுனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிரி நாடு மாதிரி தான். அதாவது எதிரியோடு அவங்க சேர்ந்து இருந்து இந்தியாவுக்கு எதிராக பல முன்னெடுப்புகளை செய்கிறாங்க. ஆக இந்த பார்டர் ஸ்டேட் அப்படிங்கிற ஆங்கிளில் பார்க்கும்போது நார்வேயினுடைய சில முன்னெடுப்புகள் சரியில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.